அனைவருக்கும் வணக்கம் வெல்கம் ஆல் சிட்டி ஸ்டிச்சஸ் சேனல் நான் இந்த வீடியோல டெய்லரிங் சம்பந்தமா எதுவும் பேச போறது இல்லைங்க எனக்கு மனசுக்குள்ள ஒரு சில வருத்தங்கள் இருக்கு அதை தான் நான் வந்து இந்த வீடியோல சொல்ல போறேன் நான் வந்து எந்த கட்சியும் சேர்ந்தவில்லைங்க நான் வந்து ஒரு சோத்து கட்சி நான் இன்னைக்கு உழைச்சதா இன்னைக்கு சாப்பிடணும் அப்படின்னு ஒரு தற்சார்பு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு பெண்ணுங்க ஒரு தொழில் முனைவோராய் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு அதனால நான் வந்து இது என் மனசுக்குள்ள ஆதங்கத்தை இந்த வீடியோல நான் பதிவு பண்ணணும்னு விரும்பி தான் நான் இப்ப பதிவு பண்ணிட்டு இருக்கிறேங்க என்னன்னா இப்ப வந்து நம்ம எந்த சோசியல் மீடியாவை ஆன் பண்ணாலுமே எந்த யூடியூப் சேனல் பார்த்தாலுமே நம்ம அண்ணாமலை சாரோட பதவியை பத்தி தான் போட்டுட்டு இருக்காங்க அது வந்து ஒரு நிறைய பேர் நெகட்டிவா போடுறாங்க கொஞ்சம் பேர் பாசிட்டிவா போடுறாங்க பாசிட்டிவா போடுறதை பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு தென்பு வருது நெகட்டிவா பார்க்கும்போது அச்சுச்சோ இனி நம்ம கோயம்புத்தூர் என்ன நிலைமைக்கு வரப்போகுது தமிழ்நாடு என்ன ஆக போகுது அப்படிங்கிற ஒரு பயம் வருது ஆனால் இவ்வளவு நாள் வந்துங்க நம்ம பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்கிறதே தெரியாது அதுல வந்து எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படிங்கிறதும் தெரியாது அதுல நிறைய பெண்களும் இல்ல ஒரு சிலர் அரசியல் லைன்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி அதுல யாரெல்லாம் இருக்காங்க கொஞ்சம் பேர் நம்ம தமிழிசை மேடம் பாலதி சீனிவாசன் மேடம் கிச்சராஜா சார் ஒரு சிலர் பெரிய பதவியில் நமக்கு தெரிய வந்தது நிறைய பெண்கள் இருக்கிறவங்களுக்கு இணைஞ்சிருக்கிறாங்க ஒவ்வொரு வீட்டுலயுமே அவங்க மனசுக்குள் இருக்கு முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்காங்க ஆனா பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாவே நிறைய பெண்கள் இப்ப வந்து இணைய வந்திருக்கிறாங்க அவங்க வந்து பிஜேபிக்காக உழைக்கவும் வந்திருக்காங்க ஏன்னா இப்ப நம்ம நிறைய பாக்க இல்லைங்களா டிவில எல்லாமே டிவிலயும் சரி சோசியல் மீடியாலையும் இப்ப நிறைய சம்பவங்கள் நடந்ததையெல்லாம் எல்லாம் நம்ம பாத்துருக்கோம் அது வந்து இப்போ இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்னா நம்ம அண்ணாமலை சார் வந்ததுதாங்க நம்ம திருவண்ணாமலையில இருந்து அந்த சிவனே வந்த மாதிரி அண்ணாமலை சார் நமக்கு வந்திருக்கிறாரு அதாவது இது வந்து எந்த மதத்துக்கும் சம்பந்தம் இல்லைங்க இது ஒரு மனிதன் மனித குலத்துக்கு சம்பந்தமானவங்க எல்லா மனிதர்களுமே எல்லாமே ஒரே இனம் அதனால எல்லா மதத்தவருமே நம்ம வந்து அண்ணாமலை சாரை ஏத்துக்கிட்டோம் அப்ப அவங்க வந்து ஒரு நல்ல மனசோட அவர் இந்த மாதிரி ஒரு நான் இதுவரைக்கும் எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க ஆனா இப்ப நமக்கு தமிழ்நாட்டுக்கு கிடைத்த ஒரு பொசிஷன் அவரு ஒவ்வொரு வீட்டுலயுமே இப்ப அவரு நுழைஞ்சிருக்காரு அவரோட பேர் அண்ணாமலைங்கிற பேர் வந்து ஒரு சின்ன குழந்தையில இருந்து கூட சொல்ற அளவுக்கு வந்திருக்காரு இப்ப சிங்கம் படத்துல சூர்யா வந்து சிங்கம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல நடிச்சிருக்கிறாரு இல்லைங்களா அது வந்து சினிமாக்காக இவர் வந்து ரியல் கேரக்டரா இப்ப சிங்கம் மாதிரி இருக்கிறாருங்க அப்ப அவருக்கு வந்து நம்ம ஆதரவு கொடுக்கணும் இல்லைங்களா இந்த மாதிரி ஒரு உண்மையான ஆபீசர் கிடைக்கிறது நமக்கு ரொம்ப கஷ்டம் நேர்மையை பேசக்கூடியவர் அது நமக்கு தமிழ்நாட்டுக்கு கிடைச்சது நமக்கு கிடைச்ச ஒரு வரம் இப்போ ஒவ்வொரு வீட்லயுமே அவர் வந்து ஒரு தம்பியா அண்ணனா மகனா பேரனா எல்லா விதத்திலையுமே அவர் வந்து இப்ப எல்லாத்தோட மனசுலயும் பதிஞ்சிருக்கிறாரு அதனால அவர் வெறுக்கக்கூடியவங்க அதிகமா யாருமே இல்லைங்க இப்ப வந்து அவரு நம்ம தலைவர் பதவியில் இருந்து மாத்துறாங்க அப்படின்னு கேள்விப்படுறது அது இந்த மாதிரி ஒரு தேர்தல் கூடிய ஒரு சூழ்நிலையில மாத்துனா நம்ம தமிழ்நாடு கோயமுத்தூர்ல சுத்தமா மறந்துடணுங்க அப்படி ஒரு கட்சி இருந்தது அப்படிங்கிறது வேக்வோம் ஆயிரும் அதாவது ரொம்ப கிளீன் ஆயிருங்க எந்த பேச்சுமே இனி வந்து பிஜேபி பத்தி வராது அவர் வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்குமாவது நீடிச்சிருக்கணும்ங்க இந்த தகவலை நம்ம வந்து உள்துறை அமைச்சருக்கோ பிரதம மந்திரிக்கோ நம்ம எப்படிங்க இங்க நேர்ல போய் சொல்ல முடியும் ஆனா உண்மையை நமக்கு தெரியுது யார் இருந்தா எப்படி நடக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் அதிகாரிகளுக்கும் நிறைய பேர் தகவல் சொல்லியிருப்பாங்க அவர் நீடிச்சிருக்கணும்னு நம்ம ஒவ்வொரு உழைக்கக்கூடிய பெண்களானாலும் சரி வீட்டில் இருக்கிற பெண்களானாலும் சரி கல்லூரியில படிச்சு கொண்டிருக்கிற மாணவிகள் ஆனாலும் சரி அவரு நீடிச்சிருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே வேண்டிக்கலாங்க இது ஒரு பிரார்த்தனையா நம்ம எடுத்துக்குவோம் நம்ம அவருக்கு ஆதரவு கொடுக்கலாங்க அவர் மாதிரி அதிகாரிகள் நம்ம வீட்டுக்கு வேணும் நம்ம வீட்டில் நம்ம அப்பாவோ அண்ணனோ எப்படி நம்ம ஒரு பாசத்தோட இவங்க நல்லவங்க இவங்க நமக்கு தான் அப்பா நமக்கு அண்ணன் அப்படின்னு நம்ம எப்படி ஒரு பாசத்தை உண்டு பண்ணி அவங்களை அரவணைச்சிட்டு இருக்கிறோம் அதே மாதிரி அண்ணாமலை சாரியும் நம்ம ஆதரவு கொடுப்போம் அணைச்சு அவரு நம்மளோட மாநிலத்துல ஒரு தலைவரா ஏத்துட்டு நம்ம அவருக்கு ஆதரவு கொடுப்போங்க அவரு வந்து நல்ல பதவியில இருக்கட்டும் நீண்ட ஆயிலும் ஆரோக்கியமும் அவருக்கு கொடுத்து கண்டிப்பா கடவுளை அவர் ஆசீர்வதிப்பாரு நம்மளும் அதுக்காக பிரார்த்திக்கலாங்க அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டை விட்டு போக கூடாதுங்க டெல்லியில எவ்வளவு உயர் பதவி கிடைச்சாலும் அவர் தமிழ்நாட்டுக்கு என்ன நன்மைகள் கிடைக்குமோ அதை வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் அவர் எங்க வேணாலும் போகட்டுங்க அவரோட சேவை தொடர வாழ்த்துவோம் வணங்குவோம் இந்த வீடியோவை நான் எந்த கட்சி சார்பாகவும் பதிவு பண்ணலைங்க நம்ம தமிழ்நாடு பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை அப்படிங்கிற ஒரே ஒரு மந்திர சொல் காந்த சொல் அந்த பெயருக்காக தான் நான் இந்த வீடியோவை பதிவு பண்றேங்க அவரு என்னைக்கும் ஆயுள் ஆரோக்கியத்தோட நல்லா இருக்கட்டும் உங்களால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க நன்றி வணக்கம்